ஹாய் வியூவர்ஸ், நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க மறக்காமல். வாயில் சரீஸ் நிறைய கேட்டுட்ருக்கீங்க. இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிறது டைம்லேயே இப்போயே அதிகம் என்கொயரி இருந்துகிட்ருக்கு. நிறையா நம்ம பார்சல் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் உங்களுக்கு கலர்ஸ் நிறையா இப்போ காமிச்சிட்ருக்கேன். ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிக்காமல் உங்களுக்கு கலர் காம்பினேஷன்ஸு டிசைன்ஸ் மட்டும் அப்படியே காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா சித்தா வாயில். இது நீளம் அகலம் நல்லா தாராளமாக இருக்கும். அஞ்சரை மீட்டர் நீளம் அகலம் நல்லா தாராளமாக இருக்கும். Without blouse. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் கலர்ஸ் டிசைன்ஸு நிறைய அவைலபிள் இருக்குது. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழேயே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், WhatsApp number. கீழே வாட்ஸ்அப்பில் நீங்கள் எந்த சாரீஸ் அவைலபிள்னு கூட கேட்டு நீங்கள் கொரியர் பண்ணி விட சொன்னால் கூட பண்ணி விட்ருவோம், உங்களுக்கு எந்த ஏரியாவாக இருந்தாலும். ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா நல்லா லோ ப்ரைஸ் தான். வெறும் நானூற்றி அறுபது ரூபா தான் ரேட்டு, நம்ம ரேட்டு, ஹோல்சேல் ப்ரைஸு. இதில் விலை கம்மியிலலாம் வருது. அது ரொம்ப சுமாரான குவாலிட்டியாக நைஸாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கிளாத் நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும், நல்லா பிராண்டடு. மற்ற விலை கம்மியில் உள்ள சாரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மீட்டர் தான் வரும் நீளம். இது பார்த்தீங்கன்னா அஞ்சரை மீட்டரு. நல்லா லென்த்து நல்லா தாராளமாக இருக்கும். அதேமாதிரி டிசைன்ஸும் பார்த்திங்கன்னா நல்லா ஃபேன்சி டிசைன்ஸு, நல்லா டிசைன் ஒர்க்கு நல்லா அழகாக இருக்கும். ரெகுலர் டிசைன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் ஃபேன்சி டிசைன்ஸு, பார்ட்ரு வர மாதிரி, போ வித்தவுட் பார்ட்ரு, இது மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே நியூவாக இருக்கும், லேட்டஸ்ட்டு இங்கிலீஷ் கலர்ஸு, எப்போதும் வர கலர்ஸோட இது நல்லா புதுசாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக. இதுமாதிரி டிசைன் ப்ளவுஸ் கூட போட்டுக்கலாம். வாயில் நம்மள்ட்ட கலர்ஸ் கலர்ஃபுல்லாக நிறையா இருக்குது. எந்த கலர்ஸ் வேணாலும் நீங்கள்.